திரையரங்கமே திணற வைக்கும் கோட் படத்தில் Vijay Vijayakanth entry. Science fiction ஜேர்னரில் ஆக்ஷன் மூவியாக உருவாகும் கோட் படத்தில் ஏராளமான சர்ப்ரைஸ்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சர்ப்ரைஸாக கேப்டன் விஜயகாந்தும் இதில் நடித்துள்ளாராம். கோலிவுட்டின் உச்ச நட்சத்திரமாக வலம் வந்த விஜயகாந்த் அரசியலிலும் கெத்து காட்டி வந்தார். இந்த நிலையில் சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் கடந்த டிசம்பரில் உயிரிழந்தார். அவரது இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்னரும் கூட கேப்டனின் நினைவிடத்தில் தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கேப்டன் விஜயகாந்தை ஏ ஐ டெக்னாலஜி பயன்படுத்தி கோட் படத்தில் நடிக்க வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டுக்கும் மேற்பட்ட சீன்களில் விஜயகாந்தின் மாஸ் இருக்கும் என தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கோட் படத்தில் விஜயகாந்த் கெட்டப் எப்படி இருக்கும் என ஒரு போஸ்டர் வெளியாகி உள்ளது. பொங்கல் ஸ்பெஷலாக கோட் படத்தில் இருந்து சிறப்பு போஸ்டரை படக்குழு வெளியிட்டது. அதில் Vijay, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் ஆகியோர் ராணுவ உடையில் மெஷின் கன் வைத்து மிரட்டலாக போஸ்ட் கொடுத்து இருந்தனர். அதில் கேப்டன் விஜயகாந்தும் இருப்பதாக ஒரு போஸ்டர் வெளியாகி உள்ளது. இது ஃபேன்மேட் போஸ்டராக இருந்தாலும் விஜயின் கோட் குவாட்டில் விஜயகாந்த் இணைந்துள்ளதால் இப்படித்தான் இருக்கும் என ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றார்கள். ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ள இந்த ஃபேன்மேட் போஸ்டர் படக்குழுவினருக்கே சர்ப்ரைஸாக அமைந்துள்ளது. இவர்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக என்ட்ரி கொடுத்தால் மொத்த திரையரங்கும் திருவிழாதான். இந்த நிலையில் கோட் படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாகும் என தகவல் தெரிவிக்கின்றன.